நீங்கள் கேட்கவிருப்பது Oru Pidi Soru. எழுதியவர் ஜெயகாந்தன். ஒலி வடிவில் வழங்குபவர் D Ravishankar. ஹே ஹே நானாம்! அதோ விரலை சொடுக்கிக் கொண்டு குதித்தோடி வருகிறதே ஒரு கரிக்கட்டை. அவன்தான் ராசாத்தியின் ஏக புத்திரனான மண்ணாங்கட்டிச் சிறுவன். தென்னார்காடு ஜில்லாவாசிகளைத் தவிர மற்றவர்களுக்குப் பெயர் வேடிக்கையாகத்தான் இருக்கும். ராசாத்தியின் இறந்து போன அப்பனின் பெயரது. கிழவன் மீது கொண்ட ஊமை பாசம் இப்பொழுது மகன் மீது சொரிகிறது. இப்பொழுது மண்ணாங்கட்டிக்கு ஏக குஷி. ஏன் தெரியுமா? அடுத்த அடுப்பிலிருந்த சோற்றை திருடித் தின்ற எக்களிப்புதான். பூட்டா திறப்பா பிளாட்பார வாழ்க்கைதானே. நாய் வந்து வாய் வைத்தாலும் அடித்துத் துரத்துவாரில்லை. அதுவும் இந்த திருட்டுக் கொட்டுப் பயல் பிறர் காணும்படியா அந்த காரியத்தை நடத்தியிருப்பான். பானையோடு தூக்கிக் கொண்டு தெருக்கோடியிலிருக்கும் அந்த பாழ் மண்டபத்துக்குத்தான் ஓடியிருப்பான். அது அவன் வாசஸ்தலம். உன்னை வெட்டி வெக்க எங்கடா போயிருந்த சோமாரி என்று வரவேற்றாள் அவன் தாய் ராசாத்தி. எம்மோ துட்டுமா, ஊ துட்டு குடுமா என்று அவள் சேலை முந்தானையை பிடித்துக் கொண்டு குதித்தான் சிறுவன். ராசாத்தி நிறைமாச கர்ப்பிணி. அவன் இழுப்புக்கெல்லாம் அவள் ஈடுகொடுக்க முடியுமா? அவன் இழுத்த இழுப்பிலே கீழே விழத்தெறிந்தாள். சமாளித்துக் கொண்டு நின்ற வேகத்தில் ஆத்திரத்துடன் மண்ணாங்கட்டியின் முதுகில் இரண்டு அறை வைத்தாள். உன்னை பாடையில வைக்க என்ன இத்து தள்ள பாத்திய? எங்கனாச்சும் ஒழிஞ்சு தொலையறது தானே. துட்டு வேணுமா துட்டு? இவன் அப்ப இங்க கொட்டி வச்சிருக்கான் பாரு. ஏம்மா, எங்க அப்பா யாருமா? ராசாத்தி என்ன பதில் சொல்லுவாள்? அவளுக்கே தெரியாது. இப்பொழுது வயிற்றில் இருப்பதற்கு தகப்பன். ஒரு நிமிஷம் எங்கோ நினைவு கூர்ந்து சடையம்மன் கோவில் திருவிழாவில் சந்தித்து சில நாட்கள் உறவாடியிருந்த அந்த தாடிக்கார வளையல் வியாபாரியை, அவன் முகத்தை, அவன் சிரிப்பை, அவனது சேஷ்டைகளையெல்லாம் மனசில் நினைத்து நிறுத்திப் பார்த்தாள். அவள் முகத்தில் சிரிப்பு குழம்பியது.
Sample complete. Ready to continue?